வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. இன்றைக்கி நாம் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான அரசின் 25% மானியம் எப்படி பெறுவது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு அரசு மானியத்தில் தொழில் தொடங்குவது எப்படி அப்படிங்கிற வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவோட இறுதியில் அந்த வீடியோக்கான லிங்கையும் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து பயன்பெறுங்க. ஸோ இதுவரை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் சம்மந்தமான செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா msmeonline.tn.gov.in. இந்த வெப்சைட் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். MSME online home பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் needs அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு new entrepreneur cum enterprise development scheme needs அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதோட ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா total number of application received, TFC recommended, provisional sanction, so EDI completed, actual sanction. இந்த subsidy சம்மந்தமாக சில டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்ளிகேஷன் ரிசீவ் ஆகிருக்கு, எவ்வளோ subsidy சாங்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹோம் பேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டி எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ மாதம் எவ்வளோ அப்ளிகேஷன் அண்ட் சாங்ஷன் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நீட் ஸ்கீமில் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா new application, pending application, documents upload, document filled application அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் நியூ அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஒரு பாப்பப் வரும். அதில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதல் தலைமுறை தொழில் முனைவோராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட முதல் கண்டிஷனு. அடுத்ததாக கல்வி தகுதி, அதாவது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டப்படிப்பு அல்லது பட்டயப்படிப்பு அல்லது ITI அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் தொழிற் சார்ந்த பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த தொழில்களுக்கு இதில் விலக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு PDF file open ஆகும். ஸோ இந்தந்த தொழிலெலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த 25% subsidy உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த தொழில் நேரடியாக விவசாயத்து கூட சார்ந்து இருந்தாலும் அதுக்கு இந்த திட்டத்தின் கீழே 25% மானியம் கிடையாது. ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக நிறையா லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில்களுக்கும் இதில் 25% மானியம் கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் தொழில்களுக்கும் சர்வீஸ் ரிலேட்டட் தொழில்களுக்கும் இந்த 25% மானியம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் புதிய தொழில்களுக்கு மட்டும்தான் மானியம் கிடைக்கும். ஏற்கனவே நடந்துட்டு வர தொழிலுக்கு மானியம் பெற முடியாது. 25% மானியம் புது தொழில்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்கன்னா இத்தகவலை படித்து புரிந்து கொண்டேன்னு இருக்கும். அந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ஸோ அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய ஆவணங்கள் கிளிக் here அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அது எல்லாமே அங்கே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட passport size photo first JPG ஃபார்மெட்டில் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய சைஸில் இருக்கணும். ஏஜ் ப்ரூஃப்காக டிசி அல்லது ஸ்கூல் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்ததாக உங்களோட ரேஷன் கார்டு காப்பி. ஸோ அடுத்து உங்களோட டிகிரி, டிப்ளமோ அல்லது ஐடிஐ சர்டிஃபிகேட். அடுத்ததாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். இன்கேஸ் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்ததாக தொழில் நிறுவனம் தொடங்கக்கூடிய ரெண்டல் ஆர் லீஸ் அக்ரிமெண்ட்டு, அந்த ஓனர்ஷிப் டாக்குமெண்ட். ஸோ இதில் எது உங்களுக்கு அப்ளிகபிளோ அந்த டாக்குமெண்ட்டை ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக எந்தெந்த மிஷினரி எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கான கொட்டேஷன்ஸ் வாங்கியிருப்பீங்க, அந்த கொட்டேஷன்ஸும் அட்டாச் பண்ணணும். இன்கேஸ் உங்களோட நிறுவனம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் நிறுவனமாக இருந்தால் அதோட பார்ட்னர்ஷிப் டாக்குமெண்ட் எல்லாமே, அப்புறம் உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், இது எல்லாமே தயாராக வச்சுக்கோங்க. அடுத்ததாக கீழே பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங் பிளான், அதாவது இன்கேஸ் இந்த ப்ராஜெக்டில் ஒரு கட்டுமானத்தை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு மானியம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த பில்டிங்க்கான பிளானையும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். கூடவே அந்த கட்டுமானத்தின் எவ்வளவு தோராயமான தொகை அப்படிங்கிறதையும் சார்ட்டர்டு சிவில் இன்ஜினியர்கிட்டருந்து வேல்யூவேஷன் ரிப்போர்ட்டையும் வாங்கி அதில் அட்டாச் பண்ணணும். ஸோ அதையும் தயாராக வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் ப்ராஜெக்டில் லேண்டு காஸ்ட்டும் இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த லேண்டோட டாக்குமெண்ட்டும் லேண்டோட சேல் அக்ரிமெண்ட் காப்பியும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஃபார்மேட்டில் அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய சைஸில் நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அடுத்ததாக அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சுட்டு உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணிடுங்க.
அப்லோட் பண்ண பின்னாடி சப்மிட் அப்ளிகேஷனுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஜென்ரேட் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு எஸ்எம்எஸ் வரும், உங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் கழித்து மாவட்ட தொழில் மையத்திலிருந்து உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வரும். அந்த கால் லெட்டரோட நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க அப்ளிகேஷன் ஃபார்மில் சைன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். கூடவே 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு அஃபிடவிட் நீங்கள் கொடுக்கணும். அந்த அஃபிடவிட் ஃபார்மேட் உங்களோட ஃபில்டு அப்ளிகேஷன் கூடவே PDF வடிவில் கிடைக்கும். சரி, இப்போ எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ரொசீடுங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. So needs online application filling அப்படின்னு இருக்கும். அதில் ஆர்கனைசேஷன் டைப்பில் ப்ரொப்ரேட்டரி ஆர் பார்ட்னர்ஷிப்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன நிறுவனமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தனிநபராக இருந்தால் ப்ரொப்ரேட்டரி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஏதாவது எடிட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு கீழே ஃபெச் டீட்டெயில்ஸுங்கிற பாக்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் என்டர் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த needs online application form open ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் ஆஃப் the applicant இருக்கும். உங்களோட நேம், இனிஷியல், அப்புறம் உங்களோட ஜெண்டர், நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களோட ரிலீஜியன் அண்ட் மெரிட்டல் ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி எல்லா பேசிக் டீட்டெயில்ஸையும் அதில் ஃபில் பண்ணிடுங்க.
சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆல்ரெடி அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த ஃபார்மெட்டில் அந்த சைஸில் இருக்கணும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பெர்மனெண்ட் அட்ரஸ். ஸோ அது கரஸ்பாண்ட் அட்ரஸும் பெர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா சேம் வந்துடும். அடுத்ததான் உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட 2 மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அந்த ஃபீல்டில் நீங்கள் ஐடிஐ அல்லது டிப்ளமோ அல்லது டிகிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்ததான் எம்ப்ளாய்மெண்ட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஏதாவது போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோ அதில் செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்னா அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா எஸ் ஆர் நோ அந்த ஆப்ஷனும் செலக்ட் பண்ணணும். அடுத்ததாக எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போடணும், இல்லைனா எதுவும் தேவையில்லை. அடுத்ததாக ஃபாதரோட ஆக்குபேஷன், அப்புறம் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த லைன் ஆஃப் ஆக்டிவிட்டி, இதில் ஏதாவது உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோ இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு ப்ரொசீடுங்கிற பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் online applicant document or certificate அப்லோடுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஐடி என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த பேஜில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது கவனமாக அவங்க கொடுத்துருக்கூடிய ஃபார்மெட்டில் அவங்க கொடுத்துருக்கூடிய சைஸில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்ஸ் உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்த பிறகு இதெல்லாம் ஒரிஜினல் கொண்டு போகணும். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டவுன்லோட் ஃபில்டு அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது கூடவே அந்த அஃபிடவிட் ஃபார்மட்டும் இருக்கும். அதை 20 ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பரில் எடுத்து நோட்டரைஸ் பண்ணி நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகணும் இன்டர்வியூ கால் லெட்டர் வந்த பிறகு. ஸோ இந்த திட்டம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுறோம். இதில் வந்து முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தந்த தொழில்களுக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்த பிறகு உங்களோட அப்ளிகேஷனை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க பேஸ்ட் ஆன் the project பொறுத்து. ஸோ அது பண்ணதுக்கப்புறம் பேங்க்குக்கு ஒரு பரிந்துரை கொடுப்பாங்க, இந்த மாதிரி loan தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் மேனேஜர் இந்த அப்ளிகேஷனை செக் பண்ணிவிட்டு இன்கேஸ் தேவைப்பட்டால் ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 1 மந்த் training போகணும். இந்த training முடிச்சு சர்டிஃபிகேஷன் வாங்கினது பிறகு உங்களுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு தவணையாக 50% மானியம் வரும். அதுபோக உங்களோட சுய பங்களிப்பாக 5 அல்லது 10% தொகையும் நீங்கள் செலுத்த வேண்டி வரும். இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு உங்களோட கட்டடங்கள் மற்றும் இயந்திரங்கள் எல்லாத்தையும் பொருத்தி முதல் ப்ரொடக்ஷன் எடுக்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கான மீதி 50% மானியமும் வந்துடும். தவணையை சரியாக செலுத்திட்டு வந்தீங்கன்னா 3% வட்டி தள்ளுபடி இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்ததாக ஒப்புகை மற்றும் விண்ணப்ப பிரதி அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து நீங்கள் அந்த அக்னாலஜ்மெண்ட்டை எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத அவங்க டாக்குமெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் அப்படியே செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபைல் இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ கல்வி தகுதி என்னென்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதே தான் இதுலேயும் இருக்குது. 3 வருஷம் நீங்கள் tamilnadu டில் வசிச்சவராக இருந்தால் மட்டும்தான் இந்த லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். ப்ராஜெக்ட் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 1 கோடி, 25% மானியம். ஸோ அதிகபட்சமாக உங்களுக்கு 25 லட்சம் வரைக்கும் subsidy கிடைக்கும். அடுத்தபடியாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருப்பீங்க, அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணலாம். நீங்கள் மானியம் வாங்கின பின்னாடி உங்களோட இன்ட்ரெஸ்ட் 3% தள்ளுபடி கிடைக்கும்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது எப்படி கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்வென்ஷன் கிளைம்னு சொல்லிட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ண உடனே உங்களோட interest subvention claiming form open ஆயிடுச்சு. ஸோ இதில் நீங்கள் மானியத்தப்போ என்ன டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணீங்களோ அதே டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணி உங்களோட ப்ரொடக்ஷன் என்ன, உங்கள்கிட்ட எவ்வளோ எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, ஸோ இதில் என்ன கம்பெனியோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கிளைம் எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த வட்டி தள்ளுபடி 3% உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் எல்லா ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட பேங்க் லோன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்ததாக டீட்டெயில்ஸ் ஆஃப் subsidy கிளைம்டு. இதில் வந்து நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன subsidy கிளைம் பண்ணியிருக்கீங்களோ அதை எல்லா டீட்டெயில்ஸையும் அதில் ஃபில் பண்ணி ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் ஃபார்ம் கிளைமுக்கு சப்மிட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பேங்க்லேருந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் தள்ளுபடியை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் இதில் பேசிக்காக இருக்குது. ஸோ இந்த NEEDS scheme வந்து முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கான ஒரு அட்டகாசமான ஸ்கீம்னு சொல்லலாம். ஸோ இதோட ஜிஓ அண்ட் கைட்லைன்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் முன்னாடியே அதில் ஹோம் பேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிறு குறு தொழில்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் லான்ச் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம்ஸை பற்றின அவேர்னஸை நாங்கள் ஒன் பை ஒன்னாக போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.